வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வோமோ அந்த மாதிரி தான் செய்கிறோம். வண்டு வர பொருள், பூச்சி வர பொருள் தான் கெமிக்கல் இல்லாமல் நம்ம நல்லபடியாக கிரியேட் பண்ண பொருள்னு அர்த்தம். சுண்டைக்காயோ குழந்தைங்க கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதையே நாங்கள் வந்துட்டு பவுடர் ஃபார்மாக ரெடி, என் குழந்தைங்க மட்டும் சாப்பிடாம ஒரு யாருமே என்னை இது வரைக்கும் டிமோட்டிவேட் பண்ணதே கிடையாது. உன்னால் முடியும்.
வாழ்த்துக்கள் மேம். உங்கள பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். என்னோட பேர் கிருத்திகா கணபதி. நாங்கள் வந்துட்டு கும்பகோணத்தில் தான் இருக்கோம். டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த பிஸ்னஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக இதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay ma'am. So நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தன வருஷமா பண்றீங்க? இந்த பயண அனுபவங்கள் எப்படி இருக்கு? அத பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணுங்க.
ஓகே, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு என்ன தொழில் பண்ணுறோம் அப்படின்னா சிறுதானியத்தை சிறுதானியத்தை பேஸ் பண்ணி மில்லட் ப்ராடக்ட்ஸை ரீ ப்ரீமிக்ஸாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மொத்தம் இது வரைக்கும் எங்கள்கிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் ப்ராடக்ட்ஸ் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்துட்டு மோர் தென் நைன்டி ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு ஓன் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே மில்லட் பேஸ் பண்ணி ப்ராடக்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதர் தென் மில்லட்டோ அன்ஹெல்தி ஃபுட்டோ எதுவுமே நாங்கள் இது வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணுறதும் இல்லை, மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இல்லை. எங்கள்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துட்டு இரநூறு ப்ராடக்ட் இருக்குன்னு சொன்னேன். இது வந்துட்டு ஒரு வயசு குழந்தையிலேருந்து, சொல்லப்போனால் எட்டு மாத குழந்தையிலேருந்தே எடுக்கலாம். எட்டு மாத குழந்தையிலேருந்து எண்பது நூறு வயசு உள்ளவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடிய பொருட்கள் தான் நாங்கள் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு
Okay ma'am. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் உங்களுக்கு எப்படி எப்போ வந்துச்சு மேம்?
இருக்கோம். சுயதொழில் தொடங்கணும்னு ஏன் எண்ணம் எனக்கு வந்துச்சு அப்படின்னா, பிஃபோர் கொரோனா, கொரோனாக்கு முன்னாடி நானும் வந்துட்டு ஜாப் தான் போயிட்டு இருந்தேன். இது அதுன்னு இல்லை, நிறையா ஜாப்ஸ் போயிருக்கேன் நான். அஸ் அ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து ஜாபும் வெளியில் போய் பார்த்துட்டு வந்துட்டு அந்த டென்ஷனை வீட்டில் கடத்துறது எவ்வளோ கஷ்டங்கிறது கொரோனா போது வீட்டில் இருக்கும்போது யோசித்தோம். இது எதுக்கு நம்ம பண்ணணும், நம்ம சொந்தமாகவே ஏதாவது தொழில் பண்ணலாம், ஏன் நம்ம வந்துட்டு அடுத்தவங்களுக்கு போய் செய்கிற இந்த எஃபர்ட்டை நமக்கு நமக்கு நம்மே போட்டுட்டா நம்மளே உள்ள சுயமாக வளரலாமே அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ஹெல்த் மிக்ஸுங்கிற ஒரு ப்ராடக்டில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சு, ஷாப்ஸுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு, அப்படி அப்படியே ஒவ்வொரு என்கொயரியாக வர ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் என்ன ப்ராடக்ட், இதுக்கப்புறம் என்ன ப்ராடக்ட்னு அப்படி அடுத்து அடுத்து அடுத்துன்னு யோசிச்சு உருவாகினது எல்லாமே தான் இந்த இரநூறு ப்ராடக்ட்ஸும்.
Okay ma'am. இப்ப இருநூறு ப்ராடக்ட்ஸ் தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. சோ எல்லாமே ஆர்கானிக்கான முறையில பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? சோ என்னென்ன பொருட்கள்லாம் நீங்க தயாரிச்சு விற்பனை
நம்மள்ட்ட ப்ரீமிக்ஸ் வெரைட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வெரைட்டி இருக்குது. ஹெல்த் மிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணி புட்டு மாவு, கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸு, சிறுதானியத்தில் அடை மிக்ஸு, சிறுதானியத்தில் தோசை மிக்ஸு, சிறுதானியத்திலே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மிக்ஸு, கம்பு தோசை மிக்ஸு, இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ப்ரீமிக்ஸ் வெரைட்டிஸே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஓன் மேனுஃபேக்சரிங். அது இல்லாமல் பொடி வெரைட்டிஸ், எல்லா மூலிகையிலையும் பொடி வெரைட்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தூதுவளையோ ஒரு சுண்டைக்காயோ குழந்தைங்க கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதையே நாங்கள் வந்துட்டு பவுடர் ஃபார்மாக ரெடி பண்ணி நம்ம பருப்பு பொடியெல்லாம் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி அதில் வந்துட்டு நாங்கள் ஒரு பதினெட்டு வெரைட்டி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பிக்கிள்ஸு, நூடுல்ஸு, பாஸ்தா, சேமியா, ரஸ்க்கு இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த நூடுல்ஸ், பாஸ்தா, சேமியா, ரஸ்க்கு மட்டும் நம்ம ஒரு கம்பெனியோட டைஅப் வச்சு அவங்கள்ட்ட இருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி எடுத்து ரீசேல் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற எல்லாமே நம்மளது ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
Okay ma'am. இப்போ நெறைய பொருட்கள் நீங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நெறைய நீங்களே ஓன் ப்ராடக்ட்டா தயாரிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இது எல்லாத்தையும் எப்படி மேம் கத்துக்கிட்டீங்க?
இது கற்றுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நிஃப்டிமில் போயிட்டு நாங்கள் கிளாஸ் கற்றுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு யோசிக்கும் போது அடுத்தடுத்த ப்ராடக்ட் க்ரியேட் பண்ணுங்கும் போது எல்லாமே ஆர்என்டி, நம்ம வீட்டில் ஆர்என்டி பண்ணி பண்ணி தான் ஒவ்வொரு ப்ராடக்டாக எல்லாருக்கும் கொடுத்து அவங்க ஏதாவது மாடிஃபை சொன்னாங்கன்னா அதை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணுறோம். இது வரைக்கும் எங்கள் ப்ராடக்ட் டேஸ்ட் பண்ண யாருமே எந்த நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் எங்களுக்கு சொன்னதில்லை. இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் தான் வரும். அந்த பாசிட்டிவ் கமெண்ட் தான் எங்களுக்கு இவ்வளோ தூரம் கொண்டு போயிருக்கு. மோர் ஓவர் இது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட வந்துட்டு அந்த காலத்தில் நம்ம சாப்பிட்ட இலந்த வடை, இலந்த உருண்டை, சிறுதானிய லட்டு வெரைட்டிஸு, இஞ்சி மரப்பா, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமும் நிறையா வச்சுருக்கோம். இதெல்லாம் இந்த காலத்து பசங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க, கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. இதெல்லாம் நாங்கள் நம்ம ஏஜில் உள்ளவங்களாம், மிடில் ஏஜில் உள்ளவங்களாம் இதெல்லாம் நம்ம அந்த காலத்தில் ஸ்கூல் வாசலில் வாங்கி சாப்பிட்டது, இப்போல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியல, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க.
Okay ma'am. இப்ப நெறைய வெரைட்டியா ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இதற்கான மூலப்பொருட்கள்லாம் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது?
மூலப்பொருட்கள்னு பார்த்தோம்னா நம்ம ரைஸு, மில்லட்ஸு இதெல்லாம் ஆர்கானிக்காக யார் ஃபார்ம் ரெடி பண்ணுறாங்களோ அவங்கள்ட்டேருந்து வாங்கிப்போம். மரபொழி தாயகம்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு, காயத்ரி இருக்காங்க, அவங்கள்ட்டேருந்து நம்ம வந்துட்டு மில்லட்டு, சிறுதானியம், அரிசி இதெல்லாம் அவங்கள்ட்டேருந்து வாங்கிப்போம். மற்றபடி ஸ்பைசஸ்லாம் நம்ம ஊரில் ஹோல்சேலாக எடுக்கிறது தான். நாங்கள் நாங்கள் ஏன் இதை வந்துட்டு லோக்கல்லே வாங்குறோம், பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணுறது இல்லை அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணி எதுவுமே கொடுக்கறது இல்லை. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தான் எல்லாமே கொடுக்குறோம். இந்த ப்ரீமிக்ஸ் வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா கூட எங்கள் கையில் ஒரு அஞ்சு கிலோக்கான ப்ரீமிக்ஸ் பவுடர் இருக்கும், அஞ்சு கிலோ மெட்டீரியல் வச்சுருப்போம், அஞ்சு கிலோ ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்துருப்போம். கேட்குறவங்களுக்கு அப்பப்போ ரெடி பண்ணி கொடுக்குறது தான் நாங்கள். அதனால நான் பெருசாக பல்காக எதுவுமே வாங்கி வச்சுக்க மாட்டேன். அப்பப்போ ரெடி பண்ணி அப்பப்போ கொடுக்குறதா. ஏன்னா சிறுதானியங்கிறதுனால இதுக்கு வந்துட்டு சீக்கிரம் வண்டு வந்துடும். மிஞ்சி போனால் நாலுலேருந்து ஆறு மாதம் தான் லைஃப் சொல்ல முடியும் இதுக்கு ஷெல்ஃப் லைஃப். சீக்கிரம் பூச்சி வச்சிரும், சீக்கிரம் வண்டு வந்துடும். நம்ம ஒரு இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறோம்னா ஒரு ரெண்டு மாதம் அவங்க யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருந்தாங்க அப்படின்னா வண்டு வந்துருச்சுன்னு நம்மள்ட்ட சொல்லுவாங்க. இப்போ எதுவுமே வண்டு வராமல் தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுகாமல் இருந்தால் தான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. வண்டு வர பொருள், பூச்சி வர பொருள் தான் கெமிக்கல் இல்லாமல் நம்ம நல்லபடியாக கிரியேட் பண்ண பொருள்னு அர்த்தம். அதனால இது செல்ஃப் லைஃபுக்காக நாங்கள் அப்பப்போ ஸ்டோர் பண்ணி அப்பப்போ எல்லாம் பண்ணுறது தானே தவிர லாங் டியூரேஷனுக்கு நாங்கள் எதுவுமே வாங்கி வச்சுக்க மாட்டோம்.
Okay ma'am. இந்த தொழில வந்து நீங்க எவ்ளோ முதலீட்ல ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க? இப்போ எப்படி போயிட்டு இருக்கு மேம் உங்களுக்கு?
முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மினிமம் ஒரு அஞ்சு கிலோ ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ண என்ன நமக்கு பைசா தேவைப்பட்டதோ அதுதான் எங்கள் முதலீடாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன் ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ அதை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு மேலே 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 நாங்கள் இதில் வர இன்கமே தான் நாங்கள் இதுக்கே தான் இன்வெஸ்ட் பண்ணுறேனே தவிர இதுலேருந்து வெளியிலையோ இல்லை வெளியிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ இதில் எடுத்து நான் போடுறதில்ல. இப்போ நான் ஒரு ப்ராடக்ட் நாளைக்கு நான் எடுக்கணும், புதுசாக போய் பார்க்க போகிறேன், ஒரு கம்பெனி பார்க்க போகிறேன் அப்படின்னா எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நான் ரெடி பண்ணிட்டு தான் போவேன். எங்கள் அண்ணன்ட்ட நான் கேட்பேன், இதுக்கு முதல்ல எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும், உனக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இதுக்கு தேவைப்படும், இந்த ப்ராடக்ட் எடுக்கணும்னா நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நான் ஃபேமிலிக்கும் நாங்கள் வந்துட்டு பெருசாக இப்போதைக்கு இதுலேருந்து நான் சப்போர்ட் பண்ணலை, என்னோட ரன்னிங்க்கு தான் நான் எடுத்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் ஹஸ்பண்டையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஃபேமிலியும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம காலில் நம்ம நிற்கணும். அப்படிங்கும்போது இதுலேருந்து எடுத்து எடுத்து தான் நான் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு நான் வந்துட்டு month on month one lakh கிட்டக்க இதுக்கு நாங்கள் செலவு பண்ணுறோம்.
இப்போ எந்த ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னாலுமே அத ஸ்டார்ட் பண்ணிரலாம். அத ஓரளவுக்கு நம்மளால ரன் பண்ண முடியும். ஆனா மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய சவாலான விஷயமா இருக்கும். நீங்க எப்படி மேம் மார்க்கெட்டிங் பண்றீங்க?
மார்க்கெட்டிங் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நாங்கள் வந்துட்டு full and full organic shop தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். Organic shop, Siddha doctor, Siddha medical shop, நம்ம லோக்கல் மெடிக்கல் ஷாப்ஸு, இந்த மாதிரி மெடிக்கல் ஷாப் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். எங்களோட ஏன்னா எல்லாமே மில்லட் பேஸுங்கிறதுனால அங்கே வரவங்க மோஸ்ட்லி இதெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால. இது மட்டும் இல்லாமல் நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற சர்வோதய சங்கம், காதி பவன், எங்கள் கான்சன்ட்ரேஷனே ஃபுல் அண்ட் ஃபுல் அதுதான். மந்த் ஆன் மந்த் ஏதாவது ரெண்டு ஷாப் இல்லை மூணு ஷாப் போய் விசிட் பண்ணிவிடுவோம். நாங்கள் டேரெக்டாக போய் தான் ஆர்டர் எடுப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறது டேரெக்டாக போயிட்டு நம்ம சாம்பிள்ஸ் நிறையா எடுத்துகிட்டு போவோம். இந்த சாம்பிள்ஸ்லாம் அவங்களுக்கு டேஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம ஷெல்ஃப் லைஃப் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு நம்மளோட எஃப்எஸ்ஐ பற்றி இல்லாமல் அவங்களுக்கு சொல்லிவிட்டு என்ன மாதிரியான ப்ராசஸில் இதெல்லாம் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்கு சொல்லி அவங்க ஒவ்வொரு செக்ரட்டரியும் போய் பார்ப்போம். ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் செக்ரட்டரின்னு இருப்பாங்க. அவங்கள போய் பார்த்து அவங்கள்ட்ட ப்ராடக்ட்டை கொடுத்து அவங்க கடையில் உள்ளவங்களுக்குலாம் சாப்பிட கொடுத்துருவோம் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டுக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா, ஏன்னா எதுவுமே அவங்க சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட வேல்யூ தெரியும். அப்படிங்கிறனால அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நமக்கு பல்காகவே ஆர்டர் கொடுப்பாங்க. எங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே சர்வோதய சங்கம், காதி பவன் தான். இது வரைக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பிரான்ச்சு கொடுத்துட்ருக்குறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. அது இல்லாமல் பாண்டிச்சேரி, ஓசூர், பெங்களூர் சைட்லாமும் கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் அதர் ஸ்டேட்ஸுக்கெல்லாமும் ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். In future maybe one or two மந்த்ஸில் எல்லா ஸ்டேட்ஸுக்கும் கொடுக்க ஆரம்பிப்போம்.
Super ma'am. இப்போ உங்களுக்கு நீங்க தயாரிக்கிற நெறைய ப்ராடக்ட்லயே உங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஃபேவரைட் அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க?
என்னோட ஓன் மேனுஃபேக்சரிங்கில் எனக்கு எது ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸும் இன்னொன்று மில்லட் அடை மிக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். இந்த கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸுக்கு குடிக்கிறாங்க, சுகர் பேஷண்ட் குடிப்பாங்க, கேன்சர் செல்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு குடிக்கிறாங்க. நிறையா மெடிசனல் எஃபெக்ட்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கருப்பு கவுனி ரைஸில். இந்த கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் தான் என்னோட டாப் செல்லுன்னே கூட நான் சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் கொண்டு போய் வச்சேன் அப்படின்னா எனக்கு ரெண்டு நாளில் தீர்ந்தோம், மூணாம் நாள் மறுபடியும் எனக்கு ரீஆர்டர் கொடுத்துருவாங்க. இந்த கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் தான் என்னோட ஃபஸ்ட் டாப் செல்லு. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டும் கூட. அடுத்தது பார்த்திங்கன்னா சிறுதானிய உருண்டை வகைகள். இந்த உருண்டை வகைகள் நான் இது வரைக்கும் நாற்பது வெரைட்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆனால் வேறு பிராண்டில் தான் வரும். இது என்னோட பிரதர் பிராண்டு, அண்ணன் பிராண்டு. அண்ணனும் நானும் சேர்ந்து தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பிராண்டும் எங்களோட பில்லில் தான் சேர்ந்து போகும். இதில் வந்துட்டு ஒரு நாற்பது வெரைட்டி பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா கீரை வகைகள், விதை வகைகள், எல்லா கொட்டை வகைகள் எல்லாத்துலேயும் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இருபது வெரைட்டி இப்போ நாங்கள் வந்துட்டு டெஸ்டிங் ஆன் ஆர்என்டியில் இருந்துட்டு இருக்குது. எப்படி டேஸ்ட் வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறோம் நாங்கள். அது இருந்தால் அந்த அந்த இருபதையும் சேர்த்து இப்போ அறுபது உருண்டை வகைகள் எங்கள்கிட்ட கையில் இருக்குது. வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா பூசணி விதை, வெந்தய கீரை, பனங்கிழங்கு, இதுலெல்லாம் நாங்கள் உருண்டை வகை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்லாவே ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கு. சின்ன குழந்தைங்கள்லாம் இப்போ பர்த்டே பார்ட்டிக்கு முன்ன மாதிரி சாக்லேட்லாம் இல்லாமல் இந்த மாதிரி உருண்டை வகைகள் தான் கேட்குறாங்க. வீட்டுக்கு ஸ்நாக்ஸுக்கும் டெய்லி ஒரு உருண்டை வகைகள் அவங்களுக்கு போட்டு கொடுக்கறதுக்கு சௌகரியமாக இருக்கு. அதனால ஹவுஸ் ஒய்ஃபும் நிறைய பேர் இந்த உருண்டை வகையை தான் விரும்புகிறாங்க.
எந்த ஒரு பிசினஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலுமே, அதுல ஒரு யூனிக்னெஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு யூனிக்னெஸ்ஸ ஃபாலோ பண்ணுவாங்க. சோ அதே மாரி உங்களுடைய தொழில்ல ஒரு தனித்துவம், ஒரு யூனிக்கானது அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க மேம்?
தனித்துவம் யூனிக்கானது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணுறதே நம்ம வீட்டில் வச்சு தான் பண்ணுறோம் எல்லா ப்ராடக்ட்டுமே. இதுக்காக பெரிய பெரிய மிஷினரிஸோ பெரிய கண்டெய்னர்ஸ் அந்த மாதிரியோ நம்ம வாங்கி வச்சுக்கிறது இல்லை. நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன எப்படி ரெடி பண்ணுவோமோ, கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ அப்படி ரெடி பண்ணாலும் பரவாயில்ல, ரொம்ப நம்மளோட வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வோமோ அந்த மாதிரி தான் செய்கிறோம். வீட்டில் இருக்கிற வடை சட்டி இதெல்லாம் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். அப்படிங்கும்போது அந்த டேஸ்ட்டு நம்ம பக்குவம் நம்ம வீட்டுக்கு எப்படி கொடுக்குறோமோ அந்த பக்குவம் அதே தான் நம்ம ஷாப்ஸுக்கு கொடுக்குறதுலையும் வரும். அது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட இருக்கிற தனித்துவமான பொருள்னு பார்த்தோம்னா இந்த மில்லட் மியூஸ்லி ஒன்று, இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் இருக்குது. இலந்த வடை வச்சுருக்குறோம். இந்த கான் உருண்டை, கான் உருண்டை அப்படின்னா நம்ம கான் சாப்பிட்ருப்போம், சோளம் சாப்பிட்ருப்போம், சோள கான் பப்ஸை கா சோள பொரி சாப்பிட்ருப்போம், பாப்கார்ன் மாதிரி தான் சாப்பிட்ருப்போம். இந்த கான் உருண்டைங்கிறது நாட்டு வெல்லத்தில் கான் போட்டு பண்ணுறது. இது நம்ம வெறுமனையும் சாப்பிட்லாம், பாலில் போட்டும் சாப்பிட்லாம். இது வந்துட்டு எங்களோட யூனிக் ப்ராடக்ட்னு ஒன்று சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா மில்லட் மியூஸ்லி, நம்ம சாக்கோஸ் சாப்பிட்ற மாதிரி மில்லட் மியூஸ்லிங்கிறது இது வந்துட்டு அவல் வெரைட்டியில் தான் செய்கிறோம். ஏழு வகை திணை அவல், கம்பு அவல், சோள அவல், அந்த மாதிரி சிறுதானிய அவல் வகைகள் மற்றும் கொட்டை வகைகள், முந்திரி, பாதாம், திராட்சை, பரங்கி விதை, பூசணி விதை, இது எல்லாமே இதில் கலந்துருக்கும். ப்ளஸ் நாட்டு சக்கரை, ஸ்வீட்டு டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரையும் ஏலக்காவும் கலந்துருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ராடக்டில் தனி ப்ராடக்ட்னு சொல்லலாம். மற்றவங்கள்ட்டேருந்து நம்ம என்னத்தை வித்தியாசப்படுத்தி காட்டுறோம், நம்ம ஏதாவது புதுசாக வச்சுருக்கோம், அரைச்சமாவே அரைக்காமல் நீங்கள் என்ன புதுசாக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லுவேன். என்னோட மியூஸ்லி, என்னோட கான் உருண்டை, என்னோட இலந்த வடை, அது மட்டும் இல்லாமல் இந்த இலந்த முழு பழம். இந்த இலந்த முழு பதம் வந்துட்டு இது மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஒயிட் சுகரில் பண்ணுறோம். மற்ற எந்த ப்ராடக்ட்லேயும் நம்மள்ட்ட ஒயிட் சுகரோ மைதாவோ எதுவுமே கிடையாது. இது ஏன்னா நாங்கள் வெல்லத்துலேயோ கருப்பட்டிலையோ பண்ணி பார்த்துட்டு ரொம்ப தோற்று போயிட்டோம். இந்த டேஸ்ட் அதிலலாம் வரல, சீக்கிரம் கெட்டு போயிடுது. இது மட்டும்தான் ஒயிட் சுகரில் டிப் பண்ணி வச்சுருப்போம். முழு இலந்த பழத்தை எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம வந்துட்டு சர்க்கரையில் டிப் பண்ணி வச்சுருப்போம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர், எங்கேயுமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க மேனுஃபேக்சரிங்கு. இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் நம்ம மட்டும்தான் பண்ணுறோம். வேறு எங்கேயும் நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட் பார்க்க முடியாது. வேர்ல்டு லெவலில் இது வந்துட்டு எங்களுக்கு மட்டும் தான் சக்ஸஸ் கொடுத்ததுன்னு நான் பெருமையாக கூட சொல்லிப்பேன்.
Super ma'am. இப்ப வந்து உங்களுடைய பிசினஸ்ல நெறைய பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலுமே நான் ரொம்ப ப்ரவுடா ஃபீல் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது மொமெண்ட் இருக்கும்ல மேம். அத பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ப்ரௌடாக ஃபீல் பண்ண மொமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹெல்த் மிக்ஸாக நான் ஒரு நாலு ஸ்கூலுக்கு கொடுக்குறேன்.
என் குழந்தைங்க மட்டும் சாப்பிடாம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் குழந்தைங்களுக்கு மேலே என் ஹெல்த் மிக்ஸ் வார வாரம் குடிக்கிறாங்க. இது எனக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்ட். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பெருசாக எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் யாரும் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. என்னை இம்ப்ரவைஸ் தான் பண்ணுவாங்க, இந்த மாதிரி மாற்றிக்க, இந்த மாதிரி பண்ண, நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது, ஆனால் இதை விட இந்த மாதிரி பெட்டராக பண்ண அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும், உனக்கு சேல்ஸ் அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி சொல்கிறது தான் அதிகம்.
Okay ma'am. இப்போ வந்து என்னதான் பிசினஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலுமே, அதுல எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும். இருந்தாலும் ஏதாவது நமக்குன்னு ஒரு சவால் இருக்கும் இல்லையா? இந்த பிசினஸ்ல இது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்படி உங்களுக்கு ஏதாவது இருக்கா மேம்?
சவால்னு கேட்டிங்கனாலே நாளுக்கு நாளுமே சவால் தான், ஒவ்வொரு நாளுமே சவால் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு உமனா, ஹவுஸ் ஒய்ஃபாக, ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மாவா ஒரு பிஸ்னஸ் எடுத்து நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நிறைய லேடிஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் எல்லா லேடிஸுமே எல்லா சவாலையும் கடந்து வந்து தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
Okay ma'am. இப்போ வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே நீங்க சேல் பண்றீங்க. ஏதோ ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு நிலையில நீங்க போயிட்டு இருக்கீங்க இல்லையா? சோ இது எல்லாத்துக்குமே வந்து ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியமானதா இருக்கும். ஸ்டார்ட்டிங்ல உங்களுக்கு சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? இப்போ எப்படி இருக்கு? சோ இந்த தருணத்துல யாருக்கு நன்றி சொல்ல நினைக்கிறீங்க?
ஃபேமிலி சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. யாருமே என்னை இது வரைக்கும் டிமோட்டிவேட் பண்ணதே கிடையாது. உன்னால் முடியும் பண்ண. நான் சோர்ந்து உட்காந்தா கூட ஏன் உட்காந்துட்ட, ஏன் இன்னைக்கு கம்பெனிக்கு போகலையா, ஏன் ஆஃபீஸ் போகலையா, ஏன் இந்த இன்னைக்கு இது வேலையும் பார்க்காம இருக்க அப்படின்னு கேட்குற என் குழந்தைங்கள்லேருந்து என் பொண்ணு பையன்லேருந்து எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு தான். ஃபீல்டு வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னா எங்கள் அண்ணன், என்னோட அண்ணன் சரவணன், மிஸ்டர் சரவணன்ட்டு பேர் அவங்களுக்கு. சாரா ஃபுட்ஸுங்கிற கம்பெனி அவங்க வச்சு ரன் பண்ணுறாங்க. Sara foods, Senthur foods, P R products மூணு கம்பெனி வச்சுருக்கோம். மூணு கம்பெனியும் நாங்கள் ரெண்டு பேர் தான் பார்த்துக்குறோம். அண்ணன் வந்துட்டு பெரிய சப்போர்ட் எனக்கு, பெரிய ரோல் மாடல். கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க என்ன, அடுத்து என்ன பண்ண போகிற, அடுத்து என்ன பண்ண போகிற, இந்த கம்பெனி பார்க்கலாமா, அந்த கம்பெனி பார்க்கலாமா, என்ன ஒரு நூற்றம்பது ப்ராடக்ட் தான் வச்சிருக்க, எப்போ இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறது. ஒரு ஆர்கானிக் ஷாப் உள்ள நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா அதில் எவ்வளோ ப்ராடக்ட், காஸ்மெட்டிக் தவிர மற்ற எல்லா ப்ராடக்ட்டுக்கும் எங்களோட இது இருக்கும், எங்கள் ப்ராடக்ட் இருக்கும், எல்லா வெரைட்டிலையுமே எங்கள் ப்ராடக்ட் இருக்கிற மாதிரி எப்போ க்ரியேட் பண்ணுறது எப்போ க்ரியேட் பண்ணுறதுன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ சமீபமாக கும்பகோணத்தில் அவுட்லெட் வைக்கிறதுக்கு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இடம் பார்த்துட்டு கும்பகோணத்தில் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம். இது வந்துட்டு பிஸ்னஸ்க்கான சப்போர்ட்டு. ஃபேமிலிக்கான சப்போர்ட்னா என்னோட மெயின் பில்லர் என் ஹஸ்பண்ட் தான். இவங்க தான் husband mister Ganapathi Subramani. Power pump power plant company ஒரு கம்பெனியில் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் லெவலில் இருந்தவங்க இருந்தவங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என் பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணணும், ஓன் பிஸ்னஸாக இருக்கிறத நம்ம பிஸ்னஸாக ஆக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு குவிட் பண்ணிவிட்டு இப்போ பிஸ்னஸ் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க அண்ணி வேம்பு, அண்ணன் சரவணன், இவங்க ரெண்டு பேரோட பிராண்டு தான் இந்த சாரா ஃபுட்ஸு, செந்தூர் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது. நாங்கள் இந்த மூணு கம்பெனியும் சேர்த்து நாங்கள் நாலு பேர் தான் பார்த்துக்குறோம். ஒவ்வொருத்தர் டிபா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொருத்தராக பிரிச்சுட்டு மார்க்கெட்டிங் ஒருத்தர், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒருத்தர், வீட்டில் ப்ரொடக்ஷன் ஒருத்தவங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு எங்களோட டிபார்ட்மெண்ட் பிரித்து வச்சு ஒவ்வொருத்தரை பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் எங்களால் இவ்வளோ சர்வோதயா சங்கம், காதி பவன் இதுக்கெல்லாம் எங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியுது.
வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் சரவணன். ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட் வந்து P R product, Sara foods, Senthur foods அப்படின்னு சொல்லிட்டு மூணு நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது வெரைட்டிஸு ஃபுட் ப்ராடக்ட் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய மிகப்பெரிய இலக்கு இன்னொரு நூறு வெரைட்டிஸ் கொண்டு வந்து இன்னும் நிறையா பண்ணணும், நிறையா ஃபுட் வெரைட்டிஸு டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டிஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தங்கச்சி வந்து இந்த ப்ரீமிக்ஸ் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தான். இவ்வளவு தூரம் வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய ஆர்வமும் அவனுடைய ஊக்கமும் தான். அந்த அளவுக்கு நல்லா இருந்தான். இப்படி என் தங்கச்சிக்கு எப்படி அவருடைய ஹஸ்பண்ட் எப்படி சப்போர்ட்டாக இருந்தாங்களோ அதேமாரி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாரா ஃபுட்ஸ்னு கொண்டு வரக்குள்ள என்னுடைய மனைவி மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தாங்க. அதனுடைய பங்களிப்பெல்லாம் என்னால் மறக்க முடியாது. நான் வெளியூர் மார்க்கெட்டிங் போக்குலலாம் என்னுடைய மிஸ்ஸஸ் தான் இங்கே இருந்து எல்லாத்தையுமே பண்ணி பேக்கிங் பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னுடைய மிஸ்ஸஸும் என்னுடைய தங்கச்சியும் தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்திமீர் வந்து ஃபுல்லாக அக்கௌண்ட்ஸ் அப்படி போயிடுவார். என்னுடைய மிஸ்ஸஸ் வந்து உள்ள மெயின்டெனன்ஸு. நானும் என் தங்கச்சியும் தான் மார்க்கெட்டிங் போவோம். ஏன் நான் என் தங்கச்சியை மார்க்கெட்டிங் வெளியில் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போய் நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஃப்யூச்சரில் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான். ஒரு ஏன்னா இன்னைக்கு சில பேர் ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்துடுறாங்க, அதையும் தாண்டி இவங்களுக்கு இன்னும் நிறையா கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த இதில் தான் கற்றுக் கொடுத்தோம். எங்களுடைய மிகப்பெரிய குறிக்கோள் என்னன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார் வீட்லேயும் எங்களுடைய மூணு கன்சனுடைய ப்ராடக்ட்டு கண்டிப்பாக இன்னொரு சிக்ஸ் மந்த்தில் யூஸ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பிராண்டு தயார் பண்ணிகிட்டு இருக்கோம், ப்ராடக்ட் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் ரொம்ப பங்களிப்பு, எனக்கு மிகப்பெரிய பங்களிப்பு கொடுத்துருந்த என்னுடைய தங்கச்சி, அதேமாதிரி என்னுடைய மிஸ்ஸஸ், இவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை கடமையாக்கியிருக்கிறேன். நன்றி.
Okay ma'am. இப்ப பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாவே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா ஒரு தொழில நீங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ரொம்ப சூப்பரான ஒரு பிராண்ட் வச்சிருக்கீங்க. ஸோ வந்து நமக்கு வந்து ஃபேமிலின்னு ஒரு பக்கம் இருக்கும். நமக்கு நெறைய வொர்க் இருக்கும். இதுக்கிடையில நீங்க ஒரு பிசினஸும் பண்றீங்க. எப்படி ரெண்டையுமே ஹேண்டில் பண்றீங்க?
எல்லாமே பிளானிங் தான். இன்றைக்கி நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு மொதல் நாளே உட்காந்து நாங்கள் டிசைட் பண்ணிடுவோம். எங்கே போகணும், மார்க்கெட்டிங் போகிறோமா, சேல்ஸுக்கு போகிறோமா, இல்லை வீட்டில் குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ண போகிறோமா, யாரை போய் இன்றைக்கி நம்ம புதுசாக பார்க்க போகிறோம், எந்த ஷாப்பை போய் அப்ரோச் பண்ண போகிறோம், என்ன ப்ராடக்ட் புதுசாக ரெடி பண்ண போகிறோம், அதுக்கான மெட்டீரியல் நம்ம கையில் இருக்கா, இது எல்லாமே முதல் நாள் நாங்கள் பிளான் பண்ணி வச்சுப்போம். பிளான் பண்ணி வச்சுட்டு அந்தந்த டயத்துக்கு அவங்கவுங்களுக்கு ஒதுக்கி கொடுத்துருவோம். இப்போ எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஃபேமிலி டைம் அப்படின்னா டென் ஓ கிளாக் நீங்கள் ஆஃபீஸ் வந்துடுவோம். டென் டு சிக்ஸ் இங்கே நாங்கள் எப்படி ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க எப்படி கிளம்புற கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டு லஞ்ச் முடிச்சு ஈவினிங் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்களோ அந்த மாதிரி தான். ஒன் ஆர் டூ டேஸ் முன்ன பின்ன ஆக தான் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், <laughs> வேறு வழி இல்லை. ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த டைம் அட்ஜஸ்ட்மெண்ட் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது.
Super ma'am. இப்ப பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய தொழில் பயணம் சார்ந்த நெறைய விஷயங்கள நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக, நீங்க ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த தருணத்துல?
இந்த அதிரை எஃப்எம்ல வந்து எனக்கு பேட்டி எடுத்ததுக்கு முதல்ல நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதில் மற்ற பெண்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, எல்லார்ட்டையுமே ஒரு திறமை இருக்கும் கண்டிப்பாக. ஒருத்தவங்க கோலம் நல்லா போடுவாங்க, ஒருத்தவங்க ஆர்ட் நிறையா நல்லா வரைவாங்க, ஒருத்தவங்க வந்துட்டு கூடை பின்னுவாங்க நல்லா. எல்லார்ட்டையுமே ஒவ்வொரு திறமை இருக்கும்.
மேலே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்துட்டு பிஸ்னஸாக பண்ணியோ இல்லை வேலைக்கு போயோ அவங்க திறமையை நிரூபிச்சுக்கிறாங்க. நான் ஃபீமேலாக இருக்கிற நம்மலாம் என்ன பண்ணுறோம்னா இது சாதாரண விஷயம் அப்படின்னு நினச்சிடுறோம். ஒரு கோலம் போடுறது, ஆமாம் எல்லா லேடிஸும் தான் போடுறாங்க, நானும் தான் கோலம் போடுறேன், இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற தனித்துவத்தை நம்ம தான் வளர்த்துக்கணும். நம்ம தான் வளர்த்து அதை நாலு பேருக்கு காட்டுற அளவுக்கு நம்ம தான் அதை வந்துட்டு வெளியில கொண்டு வரணும். இப்போ கோலம் போடுறதெல்லாம் கூட ஒரு ஜாபாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாண மண்டபத்தில் கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோலம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க வர சொந்தக்காரங்க போடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. அதுக்குன்னு ஒரு லேடி வச்சிருக்காங்க. ஏ டு இசட் வந்துட்டு அந்த மேரேஜ் ஆர்கனைசர் என்ன பண்றாங்கன்னா கோலம் போடுறதுக்குன்னு ஒரு லேடி வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொன்றுத்தையும் இப்போ பிஸ்னஸாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் லேடிஸ் நிறைய பேர் வெளியில வரணுங்கிறது தான் எங்கள் எல்லாரோட ஆசை.
Okay ma'am. இப்போ ஃபைனலா நம்ம எஃப்எம்க்கும், எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதிரை எஃப்எம் நேயருக்கு நான் என்ன சொல்ல சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் வேர்ல்டில் நம்ம எல்லாமே ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதுமாரி ஃபுட்டையும் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டாக எடுத்து சாப்பிட்டுட்டு நமக்கு உடம்புக்கு நோயையும் நம்மளே ஃபாஸ்ட்டாக வர வச்சுக்கிறோம். முன்னாடியெல்லாம் எண்பது வயசுல நோய் வர ஆரம்பிச்சது, அப்புறம் அறுபதாச்சு, இப்போ நாற்பதாச்சு, இப்போ இருபது வயசுக்கே சுகர் வருது, முட்டு வலி வருது, எல்லா வியாதியும் வருதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாமே பேஸ் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம்ம ஃபுட்டு தான். இப்போ வந்து அடல்ட்ரேஷன் வேற நிறைய அதிகமாயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் கலப்படம் ஆயிடுச்சு. ஃபுட்டு கலர் போடுறாங்க எல்லா இடத்துலையும். எங்கெல்லாம் தரமான பொருள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, எங்கள்கிட்ட மட்டும் நான் சொல்லலை, யாரெல்லாம் தரமான பொருள் செஞ்சு உங்களுக்கு விற்பனை பண்ணுறாங்க, அதை வாங்கி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதை வாங்கி சாப்பிடுங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அதையே நம்ம கெட்டதை வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்ப கெடுத்துப்பானே. எங்களை மாதிரி நல்ல ப்ராடக்ட் தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணுறவங்க, மார்க்கெட் பண்ணுறவங்க, யூடியூப்ல சேல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கும். எங்கள்கிட்டேருந்து நல்ல பொருளை வாங்கி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டு நீங்களும் நல்லா இருந்து அந்த சமுதாயத்தையும் நல்லபடியாக உருவாக்குங்க. அதுதான் நான் கேட்டுக்கிறேன் அதிரை எஃப்எம்முக்கு. மேலும் அது மட்டும் இல்லாமல் இந்த அதிரை எஃப்எம்ல வந்த வந்து என்னை பேட்டி எடுத்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
Thank you ma'am.